ಮಾರುದಮು ಇಂದ ಕಾವಿಯಮೋ ವಳ್ಳು ನೀ ನೀವು ಅಡಿ ದೇವದಯೋ ಎನ್ ಕಾದಲಿಯೋ ಅನ್ನ ನಟ ಜಿಂಗ ಜಿಂಗ ಬಂಗ ಗಟಲೆಲ್ಲ ಗಿ ತಾಗಿ ಆಗಿ ಬಂಗು ನು ದಲ್ಲೆ ಕೊಂಡ ಅಲಂಗಾರಿ ಬೆಂಡಿಟೈಸ ಗದ ಗಿಲ್ಲ ಮಾಯ ಗಿ ಯ ಮಗ ನಾನ್ ನ ಬಡಿಲ ಬೇ ರ ಬಾಡು ಬಲಿ ಗಿಲ ಮಿ ಚಕ್ಕ ಬಿಲ್ಲಿ ಮುಗ ಕಿಲ್ಲ ಸುಳಿ ಯ ಬಲೆ ಸುಲು ಮಗ ಲೇ ಕಾಲ್ ಕೊಡಿ ಸಿಲ್ಲ ನಾನ್ ಸುಬೈ ಯೆ ಕಾಲ್ கதகல்லி ஆடும் போது கால் கொலுசுகள் எழுதிக்கும் பாரு மலர்முகம் காணும் போது என்னுக்கு ரோசில இடறது நடக்கிற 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 அழகு அவளிட்ட அழகு சேலைகள் உண்ணிட்ட புது ரவிக்கையும் ஒரு தனி அழகு சிரிக்கிறது கன கருகுளி சிவக்குது கன மறுகுளி அழகிய அவளது முகம் அது மயக்கிடும் ஒரு தனி முழு மதி கூந்தலி சிற பிடிச்சவன் காவிய காதலி கரம் பிடிச்சவன் ஆள்கள் முத்து குளிச்சவன் கண்ணி அழகில் சிக்கிட்டு